ஏண்டா டேய், அந்த நேரத்துல நான் பீரியட்ஸ்ல இருந்தேன்டா. வைரலான போட்டோ, வாணி போஜனோட பதிலடி. சின்ன திரையில இருந்து வெள்ளித்திரைக்கு போன நடிகைகள்ல ஒருத்தரா திகழக்கூடிய வாணி போஜன் ரொம்ப சிறந்த மாடல் அழகாவும் விளம்பர படங்கள்ல நடிச்ச நடிகையாவும் இருந்தாங்க. அதுக்கப்புறமா இவங்களுக்கு சின்ன திரை சீரியல்ல நடிக்கக்கூடிய வாய்ப்பு வந்து சேர்ந்தது. அந்த வாய்ப்பை சரியான முறையில பயன்படுத்திக்கிட்ட இவங்க விஜய் தொலைக்காட்சியில ஒளிபரப்பான ஆஹா தொடர் மூலமா அறிமுகமானாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாவது வருஷம் ஊட்டியில பிறந்த இவங்க கிங்ஃபிஷர் ஏர்லைன்ஸ்ல பணிப்பெண்ணா மூணு வருஷம் பணியாற்றினாங்க அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. அப்படி அவங்க பணியாற்றும் போதே விளம்பர வேலைகளை பார்த்த இவங்க வடிவமைப்பு விளம்பரம் மூலமா தான் சின்ன திரைக்கு வந்தாங்க. சின்ன திரையோட நயன்தாரா அப்படின்னு ரசிகர்களால் அழைக்கப்படக்கூடிய வாணி போஜன் ஜெயா தொலைக்காட்சியில ஒளிபரப்பாயிட்டு வந்த மாயா தொடர்லையும் சன் தொலைக்காட்சியில ஒளிபரப்பாயிட்டு வந்த தெய்வமகள் தொடர்லையும் நடிச்சு அசத்துனாங்க. இதுல இவங்களுக்கு ரொம்ப பெரிய நல்ல பேரையும் ஃபேமஸையும் வாங்கி கொடுத்தது சன் தொலைக்காட்சியில ஒளிபரப்பாயிட்டு வந்த தெய்வமகள் அப்படிங்கிற சீரியல் தான். அதுக்கப்புறமா இவங்க ஜீ தமிழ்ல லக்ஷ்மி வந்தாச்சு, அசத்தல் சுட்டீஸ், காமெடி ஜங்ஷன் போன்றவற்றுல விருந்தினராகவும் தலைவராகவும் பங்கெடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா திரைப்படங்கள்ல நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சதுக்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷம் ஓர் இரவு அப்படிங்கிற படத்தின் மூலமா அவந்திகா கேரக்டரை செஞ்ச இவங்களுக்கு அடுத்தடுத்து பல வாய்ப்புகள் வந்து சேர்ந்தது. அந்த வகையில ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அதிகாரம் செவன்டி நைன்ல நடிச்ச இவங்க ஓமை கடவுளே அப்படிங்கிற படத்துல ரெண்டாயிரத்தி இருபதுல நடிச்சு பிரபலமானாங்க. சமூக வலைதளங்கள்ல பிஸியா இருக்கக்கூடியவங்க அடிக்கடி வண்ண வண்ண உடைகளை போட்டுக்கிட்டு புகைப்படங்களை வெளியிட்டு ரசிகர்களுக்கு கருவிருந்து வச்சிடுவாங்க. இவங்க சமீபத்துல பெண்களுக்கு ஏற்படக்கூடிய இயற்கை உபாதையான மாதவிடாய் பத்தி சில விஷயங்களை பேசியிருக்கிறது இணையத்துல வைரலா மாறி இருக்கு. அதோட இத பத்தி பேசும்போது ஒவ்வொரு மாசமும் பெண்கள் குறிப்பிட்ட அந்த நாட்களை கடந்து வர வேண்டிய சூழல் இருக்கு. குறிப்பா எனக்கு அந்த நாட்கள்ல உடல் நலம் இல்லாம போறது வாடிக்கை. உடல் அசதியா இருக்கும், முகம் வீங்கிடும். அப்படி ஒரு நாள்ல ஒரு படத்தோட வெளியீட்டு விழாவுல நான் கலந்துக்க வந்திருந்தேன். அப்போ எடுத்த என்னோட புகைப்படங்களை பிளாஸ்டிக் சர்ஜரி செஞ்சுட்டேன், பிளாஸ்டிக் சர்ஜரி தவறா போயிடுச்சு அப்படின்னு எல்லாம் வைரல் ஆக்கிட்டாங்க. அதை பார்த்தப்போ ஏண்டா டேய், அந்த நேரத்துல நான் பீரியட்ஸ்ல இருந்தேன்டா அப்படின்னு சொல்ல தோணுச்சு அப்படின்னு பேசியிருக்காங்க வாணி போஜன். இந்த பேச்சானது இப்போ இணையத்துல பேசுபொருளா மாறி இருக்கிறதோட மட்டும் இல்லாம வாணி போஜன் பகிர்ந்த விஷயத்த பத்தி அவங்களோட நண்பர்களோட கலந்து உரையாடி அவங்க பேச்சுல உண்மை இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு வராங்க. அதோட மாதவிடாய் சமயத்துல உடம்புல ஏற்பட்ட இயற்கையான மாற்றங்களை உணர்ந்துக்க கூட முடியாம அதை பத்தி அவங்களே கற்பனையில எழுதி அதை தெரிக்க விட்டதை பத்தி ரசிகர்கள் இதைத்தான் கண்ணு மூக்கு காது வச்சு பேசுவாங்க அப்படின்னு சொல்றாங்களோ அப்படிங்கிற கேள்வியையும் வச்சிருக்காங்க. அதே நேரத்துல தன்னோட உடலமைப்பை பத்தி பேசின பேச்சுக்கு வாணி போஜன் தரமான பதிலடி கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறதையும், அவங்க பீரியட்ஸ் நேரத்துல இருந்ததுனாலதான் அவங்க முகத்திலையும் உடல்லையும் ஒரு சில மாற்றங்கள் இருந்தது அப்படிங்கறத தெள்ள தெளிவா பேசியிருக்கக்கூடிய வாணி போஜனோட தைரியத்தையும் பல ரசிகர்கள் பாராட்டிக்கிட்டு இருக்காங்க.